நண்பர்களே வணக்கம். நாம இப்போ தொடர்ச்சியா திருக்குறள் பற்றிய விளக்க உரைகளை பார்த்துக்கிட்டு வாரோம். உங்களுடைய எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரைக்கும் நாங்கள் கொஞ்சம் இப்போதான் இதில் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து சில இதை வெளியிடும் போது உங்களுக்கு இது வந்து சேரும் பொழுது சில தவறுகள், சில பிழைகள்லாம் கூட இதில் கொஞ்சம் நேர்ந்துடுது. ஒரு நண்பர் கூட சில இதுகளை சுட்டி காமிச்சாங்க. இது எல்லாம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் போதாதுங்கிறதுனால தான் இந்த ஒரு பிழைகள் எல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுகளெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த திருக்குறளை பற்றிய விளக்க உரையை நல்ல முறையில் கொடுக்கணுங்கிறதுல நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறோம். அந்த உங்களுக்கு மீண்டும் ஒரு தடவை வணக்கம் கூறி இந்த உரையை ஆரம்பிக்கலாம் என்று இருக்கின்றேன். நண்பர்களே, இன்றைக்கு நாம் காணப்போவது, அதாவது விளக்க உரையை கேட்கப் போவது திருக்குறளின் கடவுள் வாழ்த்தினுடைய 8வது குறள். என்னவென்றால், அற ஆழி அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. இதுல உள்ள இந்த 8 குறள்கள் இப்போ பார்த்துருக்க, இதுல எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா இந்த தாழ் சேர்ந்தது தான் வந்து திருவள்ளுவர் வந்து என்னன்னா, அதுதான் ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு பணிவு, அந்த காலில் சரணடைகிறது. காலில் சரணடைகிறது வந்து பல்வேறு காரியங்களுக்காக, நம்முடைய ஒரு காரியங்களுக்காக, ஒரு சுயநலங்களுக்காக நாம் வந்து பிறர் காலில் விழ வேண்டிய சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய பேருக்கு வந்து ஏற்படுது. அப்போ விழுறாங்க. ஆனால் அதுலெல்லாம் வந்து அது வந்து பிழைக்கணும், காப்பாத்துங்க அப்படிங்கிற அந்த ஒண்ணுதானே ஒழிய, மற்றபடி எந்த விதமான தோற்றமும் இல்லாத, யாருன்னு தெரியாத ஒரு இறைவனை நாம தாழ் பணிகிறது அப்படிங்கிறதுனா அது எப்படின்னா, அது நம்முடைய உள்ளத்துல அந்த உணர்வு வந்து தாழ்மையான அந்த உணர்வோடு இருக்கணுங்கிறதுக்காகத்தான். இதுல பார்த்தீங்கன்னா எல்லா குறள்கள், நிறைய குறள்கள்ல தாழ் சேர்ந்தார் அப்படிங்கிற தான் வந்து நம்முடைய வள்ளுவர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
மேலும் இந்த குறள்ல வந்து அற ஆழி அந்தணன் அப்படிங்கிற இந்த ஒரு புது வார்த்தையை வந்து வள்ளுவர் எழுதியிருக்கிறார். அந்தணர் அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னால இருந்தே இந்த அந்தணர் அப்படிங்கிற இந்த சொல் வந்து கொஞ்சம் ஒரு தகராறுக்குரிய சொல்லாவும் கூட தமிழ்நாட்டில் அது வந்து உருவாச்சு. எப்படின்னா, அந்தணர் அது வந்து ஒரு குலப்பெயர், ஒரு மக்களுக்கு உள்ள அவங்களுடைய பெயர், அவர்கள் வந்து அந்தணர் குலம் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பெயர்கள் வந்து இருந்து மற்றவர்களெல்லாம் கீழானவர்கள் என்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே தான் இந்த அந்தணருங்கிற அந்த பெயர்கள் எல்லாம் அதுல உருவாயிருச்சு. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னால வந்து திருவள்ளுவர் அவர்கள் எழுதும் பொழுது அவர் வந்து அற ஆழி அந்தணன், அற ஆழி அதாவது அறத்திற்கு கடல் போன்றவன், அந்த அறத்திற்கு கடல் போன்ற அந்த அந்தணன்கிறது அது வந்து இறைவன், கடவுள் இப்படிங்கிற இந்த ஒரு இதுக்குத்தான் அன்னைக்கு வந்து அந்த பேரு இருந்திருக்கு. ஆனால் இந்த 2000 வருஷத்துக்கு முன்னால இது எப்படி வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு வேளை என்னன்னா, இந்த அந்தணர் அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த கோயில்கள்ல வந்து பூஜை பண்ணக்கூடியவங்க, அந்த இறைவன் அந்த அந்தணனை பூசிக்கின்றவர்கள், அந்தணனுக்கு வந்து எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள் என்ற அப்படிப்பட்ட அது இவர்களுக்கு வந்து சேர்ந்து விட்டது. அதாவது இந்த வேலையை செய்கின்றவர்கள், அவர்கள் இறை தொண்டு புரிகிறவர்கள், அவர்களுக்கு நம்ம கூட சில நேரத்துக்கு அப்படி நடக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு வேலையை செய்வாரு, அவருக்கு அந்த வேலையே வந்து ஒரு பட்ட பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆமா, அந்தணனுக்கு வந்து நாம வந்து பூஜை பண்றவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடைசியில இவரே வந்து அந்தணர் வராருப்பா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இப்படி ஒரு வழக்கங்கள். அதுக்கப்புறம் இந்த வழக்கங்கள் மட்டும் இல்லாம இப்படி காலப்போக்கில் வந்து பல நெருக்கடிகள் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு வந்து பல நெருக்கடிகள் வந்து, நெருக்கடிகள்னா நாம வந்து அன்னைக்கு வந்து ஒரு பெரிய படிப்பான ஒரு சமுதாயமா வந்து நம்ம வந்து இல்லை. ஆனா இவங்க வந்து அவ்வளவு பேருமே இந்த இறை தொண்டு புரியறவங்க அவ்வளவு பேருக்குமே ஒரு குறைந்தபட்சம் அந்த ஆகமங்கள், அந்த புத்தகங்கள் இதுகளையெல்லாம் படித்து அவர்கள் வந்து அதுகளை வெளியே அந்த கோயிலிலே போய் அந்த சிலை முன்னாலே இருந்து அதுகளை எல்லாம் அவர்கள் சொல்லும் பொழுது இவர்களுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு படிப்பு தேவை என்று ஆகிறது. ஆக இதுவே பின்னால் அவர்களுக்கு அதிலே வந்து ஒரு தகுதியாக மாறி அவர்களெல்லாம் படித்தவர்களாக முடிகிறது. நம்ம பெரும்பாலோர் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலேயே இது அந்த அன்றைக்கு அரசாங்க ஆட்சி கிடையாது, அரசர்களுடைய ஆட்சி. அப்படிங்கும்போது ஒரு அரசர்கள் வந்து அப்போ இந்த ஒரு ஜாதி, ஒரு 4 பாகுபாடான ஜாதிகளை உருவாக்கி இதெல்லாம் வந்து எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லாச்சுன்னா, இங்க தமிழ் சமுதாயத்துல வந்து இந்த ஜாதி இந்த இதுகள் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஒருவேளை நமக்கு வந்து இந்த குடிகள் அப்படின்னு இருந்திருப்பாங்க. அந்த குடி இந்த குடி அப்படின்னு சொல்லி நம்ம குடி மக்களை வந்து அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க. ஆனா பல குடிகள் இருந்தாலும் கூட அதுல வந்து ஏற்றத்தாழ்வு இது அப்படின்னு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஆனா இந்த இதுல இந்த நிலையில எப்படியோ ஒரு 2000 வருடங்களுக்கு முன்னாலே இது வந்து இங்க தோன்றியது அல்ல. இந்த ஜாதி அமைப்புகள் இதுகள் எல்லாம் இங்க தோன்றியது இல்லை. இது வடக்கு இருந்து இந்த இதுகள் எல்லாம் வருது. இந்த மாதிரி இந்த ஜாதிகள், மேல் ஜாதி கீழ் ஜாதி, அப்பந்தான் அந்த இவங்களை ஒரு சமுதாயத்தை வந்து அமுக்கி ஒருத்தரை வந்து நீ இந்த வேலையை தான் நீ செய்யணும், நீ வந்து சாதாரண வேலையை செய்யணும், நீ அதுக்கு மேல வந்து ஒரு வியாபாரங்களுக்கு வந்து நீ செய்துக்கிடலாம், நீ வேணா வந்துகிட்டு போலீஸு இராணுவம் இப்படின்னு நீ இந்த வேலைக்கு வரலாம், ஆனா அந்த படிப்பு இந்த மாதிரி ஒரு வேலை வேணும்னா அது நாங்க தான் இப்படிங்கிற மாதிரி இந்த பாகுபாடுகள் எல்லாமே வந்து வடக்கு வந்து அவங்களுடைய மத அனுஷ்டானங்கள் எல்லாம் இது உண்டு.
இது அப்படியே படிப்படியா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தமிழ்நாட்டுல அப்போ அன்னைக்கு வந்து ஏற்றம் பெற்றவர்கள், அன்றைக்கு உள்ள மன்னர்கள், அரசர்கள் எல்லாமே இப்படிப்பட்ட ஒரு இதற்கு அவங்க பலியாகிறாங்க. இந்த ஜாதிய அமைப்புகளுக்கு வந்து பலியாகி அவங்க வந்து இந்த அந்தணர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது இறைவன்கிற பேருங்கிறது மாதிரி இல்லாம போய் இறைவனுக்கு தொண்டு செய்வர்கள் அந்தணராகிறார்கள். அவர்கள் அந்தணர்கள் ஆனதற்கு பின்னால் நாம் அனைவருமே சூத்திரர்களாகி விடுகிறோம். இப்படிதான் அது வந்து அது உருவாகுது. சூத்திரர்கள்னா அது ஒண்ணு பெரிய அளவுல வருந்தி எதிர்த்து இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம யாரும் இல்லை. அதை பத்தி அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும். அது வந்து இது அந்த மதத்தின் பிரகாரம் உள்ளதுனால இது அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும். சரி அப்படின்ட்டு இதுகளையும் பத்தி யாரும் பொருட்படுத்தலை. ஆக இப்படி இந்த ஜாதிகள் வந்து நிலை பெற்று இங்க வந்து வரும் பொழுது இந்த இதுகள் எல்லாம் அதுக்கப்புறம் படிப்படியா வந்து இவங்க வந்து இந்த அந்தணர்கள் அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் வந்து அந்த வட மொழியில போகுது. திருப்பி தமிழ்நாட்டுல தமிழ் மொழியில வந்து அது அந்தணர்கள்னு இருந்தாலும் அந்த வடமொழி வட நாடுகள்ல உள்ள அந்த தாக்கங்கள் திருப்பி மாறும் பொழுது அது வந்து என்ன ஆகி போயிருதுன்னா அது ஜாதிங்கிற அந்த நிலையை எல்லாம் இது பண்ணி அங்க வர்ணங்கள் ஆகுது. வர்ணங்கள் ஆகி பிறகு வந்து அதுவே பிராமின் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆகி இப்படி இந்த பிராமின் மற்றவர்கள் இப்படி கீழானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து இதுகள் எல்லாம் அதுல உருவாகிறதுக்கு இந்த வந்து அந்த பெயர் வந்து முதல்ல இருந்த இந்த பெயர் வந்து அப்படியே மாறுது. இதை வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறத நம்ம அதுதான் கவனிக்கிறோம். அந்தணர்னு அவர் சொல்லியிருக்கிறது வந்து அறாளி அந்தணன் சொல்றது, அவர் இறைவனை வந்து அந்தணனுக்கு ஒப்பிட்டு அவர் எதுவும் சொல்லலை. அன்னைக்கு வந்து இறைவனுக்கு பெயர் வந்து அந்தணன். எத்தனையோ பேர்கள்ல வந்து அது ஒரு பேர். அப்ப அப்படி இருக்கிற அந்த இறைவனைத்தான் வந்து அவர் சொல்றாரு. ஆனால் பின்னால் வந்த நிலைகள் எல்லாம் எவ்வளவோ மாறி கடைசியில் அதை நம்ம எவ்வளவோ ரொம்ப கீழார. ஆனா இதுல எல்லாம் உங்க உள்ளவங்க எல்லாம் வேற யாரும் எங்க இருந்தும் வடநாட்டில இருந்து வந்தவங்களோ அல்லது எங்கேயும் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களோ கிடையாது. நம்ம ஆள் தான், நம்ம இதுலயே இருந்தவன் தான், நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்தவன் தான். அவன் அதுல வந்துகிட்டு இந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவன் வந்து அந்த பேரையே இப்ப தனக்கு எடுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து அதுல வந்து ஒரு வாய்ப்பு தெரியுது. தனக்குத்தானே படிப்புகள் எல்லாத்தையும் கல்விகளை பூராவும் தான் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கும்போது மற்றவர்களுக்கெல்லாம் அந்த கல்வி கொடுக்கப்படாமல் நம்மளே வந்து அந்த இதுகளெல்லாம் வச்சுக்கிடணும் அப்படிங்கும்போது அன்னைக்கு அந்த அரசாங்க அமைப்புகளை எல்லாவற்றையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பயன்படுத்தி அவர்களே அதை நம்மவர்கள்தான், வேற யாரும் இல்லை. இப்படித்தான் ஒவ்வொரு இதுலேயும் வந்து உருவாகுது. நான் இப்போ நேற்று கூட என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அவர் வந்து ஒரு நல்ல அருமையான புத்தகம் எழுதியிருக்காரு, தமிழில் தான். அவர் வந்து அவருடைய புத்தகத்தை படித்து பார்க்கும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை, ஒரு இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்காக அதை நான் சொல்றேன், தாழ்த்தப்பட்டவன் உயர்த்தப்பட்டவன் அப்படின்லாம் எந்த மாதிரிலாம் எதுவும் ஒன்றும் கிடையாது. இதுகளையெல்லாம் இன்னைக்கு நாம வந்து அரசியலுக்காகவும் அதுக்காகவும் இவர் தாழ்த்தப்பட்டவர் அவர் இது பண்ணவர்னு சொல்லி தாழ்த்தப்பட்டவர் வந்து மேல வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் நம்ம செய்து வச்சிருக்கோமே. மக்களுக்குள்ள ஒற்றுமை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் செய்து வச்சிருக்கோமே. வரதுக்கு நம்மளே வந்துகிட்டு தாழ்த்தப்பட்டோம்னு சொன்னா நம்ம தான் தாழ்த்திக்கிட்டு இருக்கோம். அதனால அவங்க அந்த சகோதரர்கள் வந்து அவர் எழுதும்போது சொல்றாரு, நாங்க இருந்த ஒரு எங்களுடைய ஒரு ஏரியாவுல கொஞ்சம் எங்களுடைய இனத்தை சேர்ந்தவர்களே அவர்கள் வந்து கொஞ்சம் நல்ல வசதியோட அவர்கள் வந்ததற்கு பின்னால எங்களையே வந்து அவங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. ஒரே இதுதான், அவன் கொஞ்சம் வசதியா அவன் கொஞ்சம் முந்தி போயிருந்தான், அவனே வந்துகிட்டு எங்களை வந்து கீழே நினைப்பான், எங்களை தள்ளி அந்த பக்கம் போவோம்பா, அதில் வந்து உட்காராத இதுல உட்காராதம்மா, வேற ஒருத்தனும் கிடையாது, சொந்த பந்தத்துல உள்ளவன் தான். ஆனா இவன் வந்து இப்ப கார வீடு கட்டி 2-3 மாடி வச்சு கீழே வர்ற அளவுக்கு அவனுக்கு கொஞ்சம் முந்தி போனதுனால வசதி வந்துடுது. அவனே இப்படி செய்யும் போது இப்படித்தான் இந்த இதுகள்ல ஒவ்வொருத்தரையும் தாழ்த்தக்கூடிய இந்த அமைப்புகளை நாம தான் உருவாக்கிக்கிறோம். அப்படி அப்படி சொல்லுவார். அப்படி அதே மாதிரி இப்படித்தான் இந்த இதுகளெல்லாம் நடந்தது, இப்படி எல்லாம் வந்ததே ஒழிய வேற ஒன்றும் எதுவும் கிடையாது. ஆனா அன்னைக்கு வந்து வள்ளுவர் வந்து இதை உபயோகிக்கும் போது இது வந்து இறைவன். அப்போ அவர் சொல்றாரு, அறவாழி அந்தணன் அப்பவும் அதை திருப்பி நாம சொன்ன மாதிரிதான் அந்த தாழ்ங்கிறத தான் அவர் சொல்றார். தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி, பிற ஆழின்னா பிறப்பு என்கிற அந்த கடல், அதை வந்து நீத்தல் அரிது. கடல்னு வந்து ஒரு உவமையை வந்து கொடுக்குறோம். கடல்ல வந்து உவமையை கொடுத்தாச்சுன்னா கப்பல்ல போறதுன்னு சொல்ல முடியும், இல்லைன்னா வள்ளத்துல போறதுன்னு சொல்ல முடியுமா? அப்ப கடல்ங்கிற உவமையை கொடுத்துருக்கும் போது அந்த ஆழியில நீந்துறதுதான் அடிப்படையான ஒரு காரியம். அப்ப அதனாலதான் அவர் சொல்றாரு, பிற ஆழி, அந்த பிறவி என்கிற அந்த ஆழியை நீந்துதல். அந்த ஆழியில வந்து நம்ம நீந்தி நம்ம கரை சேரணும், அதுல வந்து நம்ம வந்து உயிர் பிழைச்சு நிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த அறவாழி அந்தணனுடைய தாழ் சேர்ந்தாதான் இந்த பிறப்பு என்கிற இந்த ஆழி, பிறப்பையெல்லாம் வந்து எதற்காக வந்துகிட்டு அந்த கடவுள் அப்படிங்கிற அந்த இதுக்கு அதை ஒப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா, நாம என்னமோ ஒரு பெரிய ஆழி போன்ற உலகம் தானே, மேலே வானம் கீழே கடல் பூமி அப்படிங்கும்போது எவ்வளவோ பெரிய நிலப்பரப்பு, எவ்வளவோ பெரிய மக்கள், வானம் நிலம் உலகம், இந்த இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த உலகங்களை எல்லாம் நான் அன்னைக்கு நம்ம கற்பனையிலே வந்து நிறைய உலகங்களை கற்பனை பண்ணி சொல்லி வச்சிருக்காங்க. ஐயோ, அதுகளை பற்றியெல்லாம் நம்ம வந்து படிக்கும் பொழுது மேல் உலகம் கீழ் உலகம், ஈரேழு 14 உலகம், அப்போ இதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு அறிவியல் ரீதியான எந்த கண்டுபிடிப்புமே இல்லை. இதுல எல்லாமே இவ்வளவு பெரிய இந்த ஒண்ணு இருக்கிறதுல இந்த உலகத்துல எவ்வளவோ நம்முடைய பயம், வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பயங்கரமான காரியங்கள், மழை பெய்தால், வெயில் அடித்தால், காற்றடித்தால், பூகம்பம் ஏற்பட்டால், பெரிய பிரளயம் ஏற்பட்டால், இப்படி இதுல எல்லாமே இருக்கக்கூடிய இதுல இந்த உலகத்துல வாழ்ந்து போறதுதான் பிற ஆழி. இந்த பிற ஆழி நீத்தல் அரிதுன்னா இதுல வந்து இந்த ஆழியில வந்து நம்ம வந்து நம்ம விழணும் அப்படின்னு சொன்னா, இதுல நம்ம பிழைக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, இந்த அற ஆழி அந்தணனுடைய தாழ் சேர்ந்து இந்த உலகத்துல வந்து நாம வந்து இந்த பூமியில வந்து வாழும் பொழுது எவ்வளவு பணிவாக அந்த அற ஆழி அந்தணனை வந்து பணிவாக நாம் வந்து அவனை வணங்கி அதற்கு என்ன முறையிலே நாம் வாழக்கூடிய முறையிலே ஒருவரோடு ஒருவர் எப்படி வாழ வேண்டுமோ, நம்முடைய மனம் ஆச்சரியங்கள், நம்முடன் உள்ள இருக்கக்கூடிய கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், கோபங்கள், தாபங்கள், இவைகளை எல்லாம் நாம் வெளிப்படுத்தி வாழ்ந்தோம் என்றால் நம்மால் வந்து இந்த பூமியிலே வாழ முடியாது, வாழ முடியாது, வாழ முடியாது. அப்போ என்னன்னா, இப்ப இதுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து கட்டுப்படுத்துறது எப்படி? அடிப்படை வந்து அந்த தாழ் பணியிருதல். அந்த தாழ் பணிகிறதுங்கிறது நாமளே வந்து அந்த தாழ் பணிகிறத எப்படி வந்து இந்த இறைவனிடத்தில், அதாவது நான் முன்னமே சொல்ற மாதிரி இந்த உள்ளத்திலே நாம் நினைக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் இப்படித்தான் அவன், இப்படித்தான் நம்மளை, இப்படித்தான் அவன் வந்து நம்மளை வந்து அதை சிந்தித்து பார்த்து சிந்தித்து பார்த்து அந்த எண்ணங்களை நாம் வளர்த்து கொண்டு நல்ல சிந்தனைகளை வளர்த்து நல்ல அறிவை வளர்த்து பல்வேறு விஷயங்களை சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் ஆகி நம்மை நாமே கண்டுகொண்டு, ஒரு மனிதன் ஒரு இரண்டு வகையிலே அவன் வந்து அறிவு வளர்ச்சி உள்ளவனாக வேண்டி இருக்கிறது. ஒன்று, தன்னுடைய உடலை அவன் முதலில் அறிய வேண்டும். அதற்கு பின் தன்னுடைய உள்ளத்தை அறிய வேண்டும். ஆக இதுகளை எல்லாம் அறிந்து அப்படியெல்லாம் நாம் கண்டு அதையெல்லாம் தெரிந்தால்தான் இந்த இறைவன் என்கிற அந்த சிந்தனைக்கு உள்ளேதான், அந்த எண்ணத்திற்கு உள்ளேதான், நம்முடைய பணிவு என்ற அந்த எண்ணத்திற்கு உள்ளேதான் இந்த உலக வாழ்க்கையே நாம் வாழ முடியும் என்கிற அந்த இது இருப்பதனால்தான் வள்ளுவர் நம்மளை என்ன இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அற ஆழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. இந்த உலகம் வந்து ஒரு பெரிய ஆழி போன்றது. அதனால நண்பர்களே, இது என்னமோ சாதாரணமான ஒண்ணு நினைக்காதீங்க. ரொம்ப நல்லபடியா வந்து வாழணும்னு நம்ம நினைக்கும் போது அதுக்கு அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு. அதுக்கு நாம வந்து அதில் சிந்திச்சு அதுக்குரிய விடையை நாம கண்டுபிடிச்சு அதற்கு நாம் ரெடியாக இருக்கணும். அதற்கு அந்த நம்முடைய பணிவு வேணும். அதுக்கு எப்பவும் சிந்திக்கிறவனாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் முடியும். சரி, மீண்டும் அடுத்த குறளில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.